ஓமலூர் அருகே சாலை விரிவாக்க பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்த பெண்ணின் கன்னத்தில் முன்னாள் எம்எல்ஏ அறையும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், என்ன நடந்தது?
வணக்கம் சரவணன். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே காமனேரி முதல் சின்ன திருப்பதி வரை செல்லும் சாலையை அகலப்படுத்தும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனனுக்கு சொந்தமான நிலத்தை மட்டும் தவிர்த்து இதர பொதுமக்களுக்கு சொந்தமான நிலத்தில் சாலை விரிவாக்கம் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அர்ஜுனனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது தன்னிடம் சரமாரியாக கேள்விகளை எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பெண் ஒருவரை அர்ஜுனன் திடீரென கன்னத்தில் அறைந்து தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அர்ஜுனன் தருமபுரி தொகுதி எம்பியாக ஒரு முறையும் தாரமங்கலம் தொகுதி எம்எல்ஏவாக இரண்டு முறையும் பதவி வகித்துள்ளார். அதேபோல் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஓமலூர் சுங்கச்சாவடி பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த அரசு அலுவலர்களை தாக்கி தகாத வார்த்தைகளால் திட்டினார். அப்போது அது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் அவர் மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டு கட்சியிலும் அவர் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் பொதுமத்தியில் அவர் பெண் ஒருவரை கன்னத்தில் அறையும் வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சுதன்.